வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கோம். இந்த ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு முக்கியமான பாலம், அதாவது பாம்பன் பாலம். பார்த்தா தெரியுதா? சுற்றி பாருங்க, கிட்டத்தட்ட 2.3 கிலோமீட்டர் தொலைவுள்ள இந்த பாலம் இந்தியாவின் முதல் கடல்வழி பாலம், தமிழ்நாட்டோட பெருமை. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த பாம்பன் பாலத்தை பற்றி. 1911 கட்டப்பட்ட இந்த பாலம், இந்த சின்ன பாலம் இருக்கு இல்லையா, இது வந்து 1911 ஆரம்பித்து 1914 முடிக்கப்பட்ட ஒரு பாலம். பக்கத்தில் இருக்க பாலம் வந்து 2025 திறக்கப்பட்ட பாலம். நம்ம பாரத பிரதமர் மோடியால் திறக்கப்பட்ட ஒரு பாலம். இந்த பாலத்தை பற்றின வரலாறு அப்படின்றது போன வீடியோவில் நம்ம நிறையா பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலம் அப்படின்றது ஒரு முக்கியமான சூட்டிங் ஸ்பாட். இந்த பாலத்தில் என்னென்ன படங்கள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tourist Family நம்ம சசிகுமார் சிம்ரன் நடிப்பில் வெளிவந்த படம். அதாவது 2025 ஒரு பெஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குறைந்த பட்ஜெட்டில் ஃபேமிலியோடு உட்காந்து ரசிக்கக்கூடிய வகையில் இருந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். அந்த படத்தில் சசிகுமார் ஃபேமிலி வந்து இலங்கையிலேருந்து ராமேஸ்வரம் வருவாங்க. அப்போ இந்த பாலத்தில் பயணிக்கிற மாதிரியான ஒரு சில காட்சிகள் வச்சுருப்பாங்க அந்த படத்தில்.
எல்லாம் நம்ம ஊரே.
அதே மாதிரி நண்பன் படத்தில் வந்து நம்ம தளபதி படம், அதில் வந்து ஸ்ரீகாந்தும் ஜீவாவும் வந்து விஜயை தேடுவாங்க, தேடி வருவாங்க. அவர் வந்து ராமேஸ்வரத்தில் இருக்காருன்னு தெரிஞ்சு தேடி வருவாங்க. அப்போ வந்து இந்த பாலத்தில் பயணிக்கிற மாதிரி அதனா ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. அப்புறம் நம்ம ஷாருக் கான் அவர்களோட நடிப்பில் வெளிவந்த சென்னை எக்ஸ்பிரஸ் படத்துலையும் இந்த பாம்பன் பாலத்தில் ஒரு சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க. நம்ம அருண் விஜய் நடித்த யானை அப்படின்ற படத்துலையும் இந்த பாம்பன் பாலத்தில் ஒரு சில காட்சிகள் வச்சுருந்துருப்பாங்க. இப்படி நிறைய தமிழ் சினிமாக்கள் இந்த பாம்பன் பாலத்தில் எடுத்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னென்ன படம்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொன்னேன். இந்த பாம்பன் பாலத்தில் நான் சொன்ன படங்களை தவிர உங்களுக்கு என்னென்ன படங்கள்லாம் தெரியும் அப்படின்றத மறக்காமல் நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.